உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி, அத்தியாயம் 40. நந்தகுமரன் யுவாவை வழியனுப்பி வைத்து வெளியே வர அங்கே யஷ்வந்த் தன் தங்கையை அணைத்தவாறு நிற்பதைக் கண்டவனோ வேகமாய் அவள் அருகில் நெருங்கினான். அண்ணா, யுவி ஏக்கமாய் கூறியவளோ அழுகையோடு அவன் நெஞ்சில் வந்து சாய தன் தங்கையை ஆறுதல் கூறி அவளை அழைத்துச் சென்றான். வீட்டுக்கு வந்ததும் தன் அறையில் சென்று முடங்கியவள் யுவி தன்னை விட்டு சென்றதை நம்ப முடியாது கதறி ஏங்கி அழுதாள். தர்ஷினி இல்லாமல் தன்னால் இருக்க முடியும் என்பதை இன்று அவன் உணர்த்தி விட்டு சென்றிருக்க அவள் அழுகை வெளியே இருக்கும் இருவருக்கும் கேட்டது. தன் தங்கையின் அழுகையில் தாங்க முடியாது அவளின் வாழ்க்கைக்கு தன்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்ற நினைப்பில் மீராவின் மடியில் சாய்ந்தான் நந்தகுமரன். என்னங்க என்னாச்சு என்றவாறு அவன் கேசத்தை சமீரா இதமாய் கோதிவிட, என் தங்கச்சி என் கண்ணு முன்னாடியே அழுகிறா, ஆனா என்னால எதுவும் பண்ண முடியல. இன்னும் எத்தனை நாள் தான் அவ இப்படி இருக்க போறாளோ? யுவா போக மாட்டேன்னு தான் நினைச்சேன், ஆனா மாமா என்னை பாருங்க முதல்ல என்ற சமீரா அவனை எழுப்பி தன்முகம் காண வைத்தாள். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும், எனக்கும் நம்பிக்கை இருக்கு, அவங்க பிரச்சனை சீக்கிரம் சரியாயிடும் மாமா என கூறியவாறு அவனை தன் மார்பில் சாய்த்து கொண்டு ஆதரவாக வருடி கொடுத்தாள் சமீரா. அன்று முழுவதும் சுதாவுக்கு விடியா இரவாகி போக அவளையே நினைத்து கொண்டிருந்த நந்துவுக்கும் சமிக்கும் கூட அது விடியாத இரவாகியது. மறுநாள் விடியல் தன் அண்ணன் தன்னை அழைப்பது புரிய தன் விழிகளை துடைத்து கொண்டு கதவினை திறந்தாள் சுதர்ஷினி. காலேஜ் கிளம்பலையா? நேரமாச்சு, கிளம்பி வா, நானே உன்னை டிராப் பண்றேன் என்ற நந்து கூறிவிட்டு செல்ல மௌனமாய் தலையசைத்தவள் சிறிது நேரத்திலே கிளம்ப ஆரம்பித்தாள். நேரம் செல்ல தர்ஷினி கிளம்பி வந்து ஹாலில் அமர்ந்ததும் அவர்கள் வீட்டில் லேண்ட்லைன் ஓசை எழுப்ப எழுந்து சென்று அதை எடுத்தாள். போனில் வந்த செய்தியை கேட்டதும் அடுத்த நொடி வேகமாக வீட்டை விட்டு வெளியேறியவளோ தவிப்போடு ஆல்பர்ட்டின் காரை எடுக்க கூறினாள். அவளது அவசரத்தைக் கண்டு அவனும் பதறியவாறு வேகமாக காரை எடுத்ததும் ஏர்போர்ட் போங்க கத்த, மேடம் ஏதாவது பிரச்சனையா? நீங்க முதல்ல போறீங்களா என்றவள் கோபத்தில் எரிந்து விழவே சரி என்றவாறு அவளுக்கு தெரியாமல் யஷ்வந்துக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பியவாறு காரினை ஓட்டினான். ஏர்போர்ட்டுக்குள் நுழைந்ததும் காரினை விட்டு இறங்கியவள் கௌதமின் தோழன் அங்கு பணிபுரிய நேராக அவன் முன் சென்று யுவியை பற்றி கேட்டாள். அங்கிள், எனக்கு யுவி லண்டன் போனானா இல்லையான்னு தெரிஞ்சாகணும், ப்ளீஸ் விசாரிச்சு சொல்லுங்களேன். சரி ஒரு நிமிஷமா என்றவர் அடுத்த நொடியை விசாரிச்சு கூற அவர் கூறியதை கேட்டு அதிர்ந்து அப்படியே ஒரு நொடி அங்கேயே நின்றாள். என்ன சொல்றீங்க அங்கிள், யுவி அந்த பிளைட்ல போகலையா? அப்ப யுவி எங்க? திகைப்போடு கேட்க, என்னம்மா எதுவும் பிரச்சனையா? நத்திங் அங்கிள் என்றவள் தவிப்போடு குழம்பியவாறே வெளியே வர அவள் முன் வந்து நின்றான் யஷ்வந்த். தர்ஷினி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஆமா யஷ்வந்த், யுவி லண்டன் போகல. அவன் ஆபீஸ்ல இருந்து கால் பண்ணி யுவி இன்னும் வரலன்னு சொன்னாங்க. அப்ப அவன் எங்கதான் இருக்கான், எங்க போனா, அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல. விழிகள் கலங்க தவிப்போடு கூறவே அவள் அழுகையை கண்டவனோ, ஏ தர்ஷினி நம்ம விசாரிக்கலாம், அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டான், கொஞ்சம் பொறுமையா இரு தர்ஷினி, வா நம்ம போகலாம் என்றவன் அவளை அழைத்து கொண்டு யுவாவின் அலுவலகம் சென்று விசாரித்தான். அவர்கள் யாவருக்குமே அவனை பற்றி தெரியாமல் போக என்ன செய்வது என தெரியாமல் தன் அண்ணனிடம் சென்று அனைத்தையும் கூறினாள். திடீரென்று இருவரும் வந்து யுவியை காணவில்லை என்று கூற, குட்டிமா நீ நல்லா விசாரிச்சியாடா என்க. ஐயோ அண்ணா, அவன் ஆபீஸ் ஏர்போர்ட் எல்லா இடத்துலயும் தேடியாச்சு, அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல. யுவி இல்லாம என்னால இருக்க முடியாதுண்ணா, நீங்க என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு என் யுவி வேணும் அழுகையோடு அவன் முன் கதறவே, குட்டிமா நீ வீட்டுக்கு போ, யுவி இன்னைக்கு ஈவினிங் உன் முன்னாடி கண்டிப்பா நிப்பான் என்று உறுதியோடு கூறி அவளை அனுப்பி வைக்க முயன்றான் நந்தகுமரன். அவளோ போக மாட்டேன் என்று அடம் பிடிக்க அவளை சமாதானம் செய்த யஷ்வந்த் அவளை அழைத்து கொண்டு வெளியே சென்றான். நந்துவின் பார்வையோ யஷ்வந்தின் மேல் சந்தேகத்தோடு பதிந்தது. அதன் பின் நேரம் செல்ல ஒருமுறை நந்து தேட மறுமுறை தர்ஷினியும் யஷ்வந்தும் அவனை தேடினர். அவன் சென்ற இடம் அவன் தோழர்கள் அனைவரிடமும் கேட்டு தேடி விசாரித்து கடைசியில் தோல்வியை தழுவினாள் தர்ஷினி. அன்று முழுவதும் அவள் அழுது அழுது களைத்து புலம்பி தவிப்பதைக் கண்ட யஷ்வந்த் அருகிலிருந்த பார்க்குக்கு அழைத்துச் சென்றான். தர்ஷி இங்க பாரு, நீ ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற? யுவா எங்கேயும் போயிருக்க மாட்டான் என்றவாறு தன் முன் அமர்ந்திருந்தவளிடம் கூற, பேசாத யஷ்வந்த், நீ இப்படி நான் பைத்திய மாதிரி யுவாவை தேடி புலம்புறதுக்கு காரணமே நீ தாண்டா. நீ மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தனா எங்களுக்கு நடுவுல இந்த பிரச்சனையே வந்திருக்காது. எல்லாம் ஒன்னால தாண்டா என்று கோபமாக கூறியவாறு அவன் சட்டை காலரை பிடித்து உலுக்கினாள். போயிரு யஷ்வந்த், என் முகத்துல முழிக்காத போ! ஆக்ரோஷத்தில் கத்தியவள் பைத்தியம் பிடித்தது போல் புலம்பி அப்படியே அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தாள். தர்ஷி என்ற யுவியின் குரல் உயிர் பெற்று முகமலர குரல் வந்த திசையைக் கண்டு திரும்பினாள் சுதர்ஷினி. அங்கே தன் முன் யுவி நிற்பதைக் கண்டவளோ அழுகையோடு ஓடிச் சென்று இறுக அணைத்துக் கொண்டாள். யுவி, நீ எங்கடா போன? என்னை விட்டு உன்னால எப்படிடா போக முடிஞ்சது சொல்லு கேட்டவாறு அழுகையோடு அவன் நெஞ்சில் அழுத்தி புதைக்க, சசி நேத்து நான் என்றவன் பிளைட்டில் தன் இருக்கையில் அமர்ந்த பின் நடந்த அனைத்தையும் கூறினான் யுவகிருஷ்ணன். பிளைட் கிளம்ப இன்னும் சிறிது நேரமே இருக்க அவன் முன் வந்து நின்ற ஒரு hacker store. Mr. Yuvakrishnan, your wife Dashni was admitted in hospital. She was struggling for life. Your sisters told us to inform you என்று அவள் கூறி முடிக்கும் முன்னே அதிர்ச்சியோடு எழுந்தான். நான் இப்பவே போகணும் என கத்தியவன் வேகமாக பிளைட்டை விட்டு இறங்கி ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வர அவன் முன் வந்து நின்ற ஒரு டாக்ஸி டிரைவரிடம் அவசரமாக காரை எடுக்கச் சொல்லி கிளம்பினான். சார், எங்க போகணும் என்று அவர் கேட்ட பிறகே அதை பற்றி யோசித்தவன் சமீராவுக்கு அழைக்க யுவாவின் கைபேசி யாரோ பறித்தனர். வேகமாக திரும்பி தன் மொபைலை பறித்தவனை பார்க்க தன் அருகில் யஷ்வந்த் அமர்ந்திருந்தான். டே யஷ்வந்த் என்றவாறு கோபமாக கத்தியவன் அவனிடம் இருந்து கைபேசியை பறிக்க முயன்றான். யுவா, தர்ஷினிக்கு ஒண்ணு இல்ல, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு என்றவாறு அவனிடம் பேச ஆரம்பித்தான் யஷ்வந்த். என்னடா சொல்லணும், சொல்லி தொலை முகத்தை திருப்பி கொண்டு கூற, நான் தர்ஷியை உயிரை நேசிக்கிறது உண்மைதான், ஆனா அவ விருப்பத்திற்கு மாறா நான் எதையும் செய்ய விரும்பல, நினைக்கல. எனக்கு அவளோட சந்தோஷம் தான் முக்கியம். 7 வருஷத்துக்கு முன்னாடி அவ உன்னை விரும்பல, அதான் உன் வாழ்க்கையில நான் வந்தேன். ஆனா உன்னை தர்ஷினி எப்ப விரும்ப ஆரம்பிச்சாலோ அதுக்கப்புறம் தான் எனக்கு எல்லாம் தெரிஞ்சுது. அவ என்னை விட்டு போன ஒரு வார்த்தை சொன்னதுல தானதான் இந்த ஒரு வருஷம் உன்னை அவ முன்னாடி வரல. அவளுக்கு ஒரு ஆபத்து வந்ததாலதான் அவன் வந்தேன், இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன், போதுமா?
இங்க பாரு, இப்ப நீ என்ன சொல்லணுமோ அதை மட்டும் தெளிவா சொல்லு. சரி, சாமி எனக்கு கால் பண்ணி எல்லாத்தையும் சொன்னான். நான் தர்ஷி கூட பேசுறது தானே உனக்கு பிரச்சனை. இனிமே நான் அவ முன்னாடி வரமாட்டேன். நான் அப்படி வராம இருக்கணும்னா நீ அவளோட காதலை புரிஞ்சுக்கணும். அவளை நீ இந்த நேரம் இப்படி தவிக்க விட்டு போகக்கூடாது. இது ரொம்ப தப்பு. எனக்கு ஒரே ஒரு நாள் டைம் கொடு போதும். நீ பண்ண நினைச்ச தப்ப நான் ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன். நீ நாளைக்கு ஈவினிங் வர வீட்டுக்கு போகக்கூடாது என்றவன் தன் மனதில் வைத்திருந்த பிளான் அனைத்தையும் கூறினான். யஷ்வந்த் தன்னிடம் பேசி அனைத்தையும் கூறிய யுவா, என்னை மன்னிச்சிரு தர்ஷி, நமக்குள்ள கொஞ்ச நாள் பிரிவு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சுதான் போனேன். ஆனா நீ இந்த ஒரு நாள் எனக்காக தவிச்ச தவிப்பு பார்க்கும்போது உன்னை விட்டு இனிமே ஒரு நொடி கூட நான் எங்கேயும் போக மாட்டேன்டி, என்னை மன்னிச்சிரு என்றவாறு அவளை தன் அணைப்புக்குள் கொண்டு வந்து ஆறுதல் கூறினான். அவர்கள் இருவரையும் கண்ட யஷ்வந்த் சந்தோஷமாக விலகிச் செல்ல, யஷ்வந்த் நீயும் என்னை மன்னிச்சிருடா, நான் உன்னை தப்பா நினைச்சு ஏதேதோ திட்டிட்டேன் என்றவாறு யஷ்வந்திடமும் மன்னிப்பு வேண்டி நட்போடு அணைத்துக் கொண்டான். நன்றி.